நம்ம எல்லாருக்கும் அப்பப்போ சில விஷயங்கள் நடக்கும். சின்ன விஷயங்கள், ஆனா அது மனசுக்குள்ள ஒரு கனமான சுமையா இருக்கும். அந்த சுமையை யார்கிட்டயாவது இறக்கி வச்சிட மாட்டோமான்னு மனசு ஒரு மூலையில தேடிக்கிட்டே இருக்கும். அம்மா அப்பா கிட்ட பேசணும்னு நினைப்போம். ஆனா அவங்க கோபப்பட்டுடுவாங்களோ, இல்லனா நம்மள தப்பா எடை போட்டுடுவாங்களோன்னு ஒரு பயம். நண்பர்கள் அவங்க தான் நம்மளோட உலகம். ஆனா அவங்க கிட்ட இத சொன்னா அவங்க நம்மள கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இல்லனா இந்த சமூகத்துல நம்மளோட மதிப்பு குறைஞ்சிடுமோன்னு இன்னொரு பயம். அதனால என்ன பண்றோம்? அந்த விஷயத்த, அந்த சுமைய, அந்த ரகசியத்தை நாம நமக்கே தெரியாம நம்ம மனசுக்குள்ள பூட்டி வச்சிடுறோம். அந்த பூட்டுக்குள்ள நாம தனியா சிக்கி தவிக்கிறோம். ஆனா நிஜமா உங்க மனசு பூட்டின ஒரு விஷயம் இருக்குன்னா அதுதான் உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு ரெட் அலர்ட். ஏன் இது ரெட் அலர்ட்? பூட்டி வைக்கும் வலி. ஒரு மனுஷனுக்குள்ள இருள் அதிகமா சேரும்போது வெளிச்சத்தை கண்டுபிடிக்க அவனுக்கு சவாலா இருக்கும். நம்ம மனசுக்குள்ள பூட்டி வைக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு பயமும் அது வெளியில இருந்து பார்க்க சின்னதா இருக்கலாம். ஆனா அது நம்ம உள்ளுக்குள்ள என்ன பண்ணுது தெரியுமா? அது தன்னம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிக்குது. அது தூக்கத்தை கெடுக்குது. அது நம்மள எப்பவும் ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்கு. நீங்க யாருக்கிட்டயும் சொல்ல முடியாம நீங்களே சுமக்கிற அந்த புரியாத வலி இருக்கே, அது உங்க ஆளுமையையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்ல. ஒரு நாள் திடீர்னு இந்த சுமை ரொம்ப அதிகமாகி நம்மளோட உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்க ஆரம்பிக்கும். ஒரு தலையிடி, வயிற்று வலின்னு தொடங்கி பெரிய பிரச்சனையா மாறலாம். உங்க மனசு ஒரு அமைதியான அறை கிடையாது, அது ஒரு என்ஜின். அதுக்கு காற்றிறக்கம் தேவை. நாம பூட்டி வைக்கும் ரகசியம்தான் அந்த என்ஜினை மூச்சு திணற வைக்கும் புகை. சரி, இப்போ நாம என்ன பண்ணணும்? உண்மையில உங்களுக்கு சமூகம் என்ன சொல்லுங்கிற பயம்தான் அதிகம். நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னு துணிஞ்சா உங்களுக்கான சரியான ஒரு நபர் இந்த உலகத்துல கண்டிப்பா இருப்பாங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க ரகசியத்தின் பாரத்தை உரக்க அலவுட் நீங்களே சொல்ல பழகுங்க. நீங்க தனியா இருக்கும்போது அந்த விஷயத்தை நீங்களே சத்தமா பேசுங்க. அப்பதான் அதோட எடை உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பேச ஒரு நபர், அது உங்க அக்கா அண்ணாவா இருக்கலாம், உங்க மேல நிபந்தனையற்ற அன்பு வச்சிருக்கிற தாத்தா பாட்டியா இருக்கலாம், இல்லனா விமர்சனம் செய்யாத ஒரு ஆலோசகரா இருக்கலாம். அவங்களுக்கு உங்க பிரச்சனையோட ஆழம் புரியணும்னு அவசியம் இல்ல. அவங்க நீங்க பேசுவதை கேட்க மட்டும் செஞ்சா போதும், அதுவே போதும். நம்ம மனசுக்கு தேவை ஒரு நம்பிக்கையான காது மட்டும்தான். யார்கிட்ட சொல்ல முடியலன்னு வருத்தப்படுறத விட இனிமேலாவது யாரிடமாவது பேசி தீர்க்கணும்னு நீங்க எடுக்கிற ஒரு சின்ன முடிவு, அதுதான் உங்க மனசின் ரெட் அலர்ட்டை அமைதிப்படுத்தும். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். உங்க ரகசியத்தை நீங்க பூட்டி வைக்கிற ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களை தண்டிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க பேசாத வரைக்கும் அந்த பிரச்சனை உங்களை ஆளும். நீங்க பேச ஆரம்பிச்சா நீங்க அதை ஆள்வீங்க. பேசுங்க, விடுதலை பெறுங்க, உங்க மனசுக்கு சுதந்திரம் கொடுங்க. அதுதான் இந்த வீடியோவோட எமோஷனல் கோரிக்கை. நன்றி.